Hi friends, நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோன்னா 6th தமிழில் இருக்கிற பொருத்துதல் வந்து நம்ம சிலபஸ் வைஸாக பார்த்துருக்கோம். அதில் வந்து நெக்ஸ்ட் வீடியோ நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் நம்ம படித்ததுலேருந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஞாபகம் வச்சுருக்கோன்றது ஜஸ்ட் ஒரு நம்ம டெஸ்ட் மாதிரி பார்த்துக்கலாம். அதில் இந்த கொஷின்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வந்து வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் எழுதிக்கோங்க. நான் வந்து இதோட ஆன்சரு இதோட கொஷின்ஸையுமே வந்து என்ன பண்ணேன்னா பிடிஎஃப் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் எல்லாருமே எழுதிட்டு எத்தனை பேர் கரெக்டாக எழுதிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதோட டெஸ்ட்டையும் அன்றைக்கி ஈவினிங் நம்ம பார்த்துருவோம். சரியா? Thank you.